மகிழ்ச்சியாக வாழ நீங்க ஆத்மார்த்தமான துணையை தேடுறீங்களா? அப்படினா இதெல்லாம் முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு என்ன வேண்டும் என்று உங்களுக்கு தெரிந்தவுடன் அதை பற்றி சிந்திக்கத் தொடங்குங்கள். எதிர்காலத்தில் அத்தகைய நபரை சந்திக்க உங்களை உற்சாகப்படுத்துங்கள். ஆண் பெண் என அனைவரும் தங்களுக்கென ஒரு ஆத்மார்த்தமான துணையை எதிர்பார்க்கிறார்கள். அவர்களை தங்கள் இளைமை காலத்தில் தேடி கண்டுபிடிக்க மிகவும் சிரமப்படுகிறார்கள். உறவு என்பது பல்வேறு செயல்களையும் கடமைகளையும் உள்ளடக்கியது. உறவில் காதல், நம்பிக்கை, விட்டுக்கொடுக்கும் பண்பு மிகவும் முக்கியம். இவை தான் உறவை உயிர்ப்போடு வைத்திருக்க உதவுகின்றன. நம்பிக்கை மற்றும் செயல்கள் மூலம் நீங்கள் விரும்பும் யதார்த்தத்தை உருவாக்குகிறது. எல்லோரும் தங்கள் உண்மையான அன்பை கண்டுபிடிக்க விரும்புகிறார்கள். அன்பை வெளிப்படுத்துவதை விட உங்கள் ஆத்மார்த்தமான துணையை கண்டுபிடிக்க சிறந்த வழி எதுவுமில்லை. உங்களின் அதீத நம்பிக்கை உங்களை உங்கள் ஆத்மார்த்தமான துணையுடன் நெருக்கமாக கொண்டுவரும். மேலும் அந்த நபர் யாராக இருக்கலாம் என்பதை புரிந்துகொள்ள பிரபஞ்சம் உங்களுக்கு சமிக்ஞைகளை அனுப்பும். கண்டுபிடிக்க உங்களுக்கு உதவ உங்கள் ஆத்ம துணையை உங்கள் வாழ்க்கையில் வெளிப்படுத்த சில எளிய வழிகள் பற்றி இப்பதிவில் தெரிந்து கொள்ளுங்கள். ஒன்று. உங்களுக்கு என்ன வேண்டும்? முதலில் உறவில் நீங்கள் விரும்புவதை பகுப்பாய்வு செய்யுங்கள். நீங்கள் உண்மையில் என்ன விரும்புகிறீர்கள் என்பதில் நீங்கள் உறுதியாக இருக்க வேண்டும். அத்தகைய நபரை நீங்கள் எவ்வாறு பெறுவீர்கள் என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். ஒரு ஆத்துணையில் நீங்கள் விரும்புவதில் கவனம் செலுத்துங்கள். இரண்டு. சிந்தித்து கற்பனை செய்து பாருங்கள். உங்களுக்கு என்ன வேண்டும் என்று உங்களுக்கு தெரிந்தவுடன் அதை பற்றி சிந்திக்கத் தொடங்குங்கள். எதிர்காலத்தில் அத்தகைய நபரை சந்திக்க உங்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் துணையை நீங்கள் சந்தித்தவுடன் உங்கள் உறவு எப்படி இருக்கும் என்பதை கற்பனை செய்து பாருங்கள். மூன்று. கண்டுபிடித்தது போல் செயல்படுங்கள். அடுத்து ஏற்கனவே உங்கள் ஆத்மார்த்தமான நபரை கண்டுபிடித்தது போல் நீங்கள் செயல்படத் தொடங்க வேண்டும். நீங்கள் கண்டுபிடித்த உங்கள் துணையுடன் ஒருமுறை நீங்கள் உறவில் எவ்வாறு செயல்படுவீர்கள் என்பதைப் பற்றி சிந்தியுங்கள். சுய பாதுகாப்பு மற்றும் எல்லாவற்றிலும் நன்றாக ஈடுபடுங்கள். நான்கு. நடவடிக்கை எடுங்கள். இப்போது உங்கள் ஆத்மார்த்தமான துணையுடன் நீங்களும் ஒரு உறவில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற யோசனை உங்களுக்கு இருக்கும்போது உங்கள் செயல்களை அதனுடன் சரிசெய்ய முயற்சிக்கவும். உங்களுக்கு சாத்தியமான கூட்டாளர்களைச் சந்தித்து ஒரு கூட்டாளரிடம் நீங்கள் விரும்பும் பண்புகளை அடையாளம் காணவும். நீங்கள் விரும்பாத குணாதிசயங்களை கொண்டவர்களின் பின்னால் செல்லாதீர்கள். ஐந்து. உங்களை முழுமையாக கொடுங்கள். நீங்கள் இறுதியாக ஒருவருடன் இணையும்போது காதலியுங்கள். நீங்கள் வெளிப்படுத்திய நபருக்கு நீங்கள் விரும்பும் அனைத்து குணங்களும் இல்லை அல்லது நீங்கள் எதிர்பார்த்ததை விட சற்று வித்தியாசமாக இருக்கலாம் என்பதை நீங்கள் உணரலாம். ஆனால் நீங்கள் உண்மையானவராகவும் வாய்ப்புகளுக்கு திறந்தவராகவும் இருக்க வேண்டும். ஏனெனில் அந்த வழியில் உண்மையான அன்பை நீங்கள் காணலாம்.